பானிபூரினா எல்லாருக்கும் பிடிக்குங்க. ஆனால் அந்த வடக்கங்கையால் வாங்கி சாப்பிட்றது தான் கொஞ்சம் கஷ்டமான விஷயம். பிள்ளைங்களுக்கும் பானிபூரினா ரொம்ப பிடிக்கும். ஆனால் அந்த பானிபூரி கிட் ரொம்ப நாளாக கிடைக்கவே இல்லை. ஆனால் திடீர்னு பார்த்தா இன்ஸ்டாமார்ட்டில் இருந்துச்சு. உடனே சரின்னு வாங்கிட்டேன். அதனால் அந்த பூரி பத்தாதுன்னு எக்ஸ்ட்ரா பேக்கெட் கூட வாங்கிட்டேன். இப்படி மூணு விதமான பேக்கெட் கொடுத்துருந்தாங்க. ஒன்றில் பூரி இருந்துச்சு, ரெண்டில் ரெண்டு வகையான வகையான மசாலா கூட இருந்துச்சு. இதை மட்டும் தானே கொடுக்காங்க, மற்றெல்லாம் நம்ம தான் ரெடி பண்ணணும். உருளைக்கிழங்கு வச்சு வச்சாச்சு. அவங்க கொடுத்த கலர் பொடி ரெண்டு தண்ணியில் கலக்கி வச்சாச்சு. அப்புறமா வந்து மிச்சர் இல்லை, அதனால் அதை அதுக்கு பதிலாக அந்த வத்தல் வச்சுக்கிட்டாச்சு. அப்புறம் புளியும் சீனியும் கட்டியாக கரைச்சி வச்சுக்கிட்டு அதை நம்ம வீட்டில் ப்ரிப்பேர் பண்ணது தான். அப்புறம் வெங்காயம் வெட்டி வச்சாச்சு, மல்லி இலை வெட்டி வச்சாச்சு. இது இந்த எல்லா இன்க்ரீடியன்ஸும் நம்ம பானிபூரிக்கு தேவையானது. அப்புறமா வட்ட வட்டமாக கொடுத்துருந்த அந்த பானிபூரியை தூக்கி நம்ம சூப்பராக எண்ணெயில் போட்டாலே அதுவே பால் பாலாக வருதுங்க. அதை பொரிக்கிறதே ஒரே ஜாலியாக இருந்துச்சு. பொரிச்சு எடுத்தால் அங்கே ஒன்று ஓடுது, இங்கே ஒன்று ஓடுது, ஜன்னல் வழியெல்லாம் வெளியே ஓடிடுச்சு. அந்த அளவுக்கு புசு புசுன்னு பாத்திரம் நிறைய வந்துருச்சு. இதுலையாவது கம்மியாக இருக்குது. நான் ரெண்டாவது ட்ரிப் போட்டது ஃபுல் ஸ்டவ்வெல்லாம் கொட்டி கீழெல்லாம் போயிடுச்சு. அந்த அளவுக்கு பபுள் பபுளாக வந்துகிட்டே இருந்துச்சு. பார்க்குறதுக்கே நல்லா இருந்துச்சு. நான் அதை கிண்டி கிண்டி விளையாடிட்டே இருந்தேன். அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. இப்போ நம்ம அந்த பானிபூரி நல்லா பொரிஞ்சிருச்சு. அதனால் நல்லா ஒரு ஓட்டையை போட்டுற வேண்டியதான். போட்டுட்டு அதில் கொஞ்சம் வெங்காயம் வச்சுக்கோங்க. உருளைக்கிழங்கு ஃபஸ்ட்டு பேஸில் வச்சிடணும். அப்போ தான் வந்து நம்ம ஊற்றுற பானி சீக்கிரமாக வெளியே போகாமல் இருக்கும். அந்த உருளைக்கிழங்குல வெறும் உப்பு மட்டும் தான் போட்டிருக்கு. அது கூடவே கொஞ்சம் வெங்காயத்தை எடுத்து வச்சுக்கலாம். அது கூடவே நம்ம வச்சுருக்கிற ரெண்டு விதமான தண்ணி, அது என்ன தண்ணினே தெரில, கொஞ்சம் புளிப்பாக தான் இருந்துச்சு. நான் கொஞ்சம் லைட் லைட்டாக ஊற்றிக்கிட்டேன், ரொம்ப ஊற்றலை. அப்புறமா நான் வச்சுருக்க புளி சீனி கரைச்சி வச்சுருக்க அந்த தண்ணி கொஞ்சம் ஊற்றிக்கலாம். அது மேலே கொஞ்சம் மல்லிகை வச்சுட்டு நம்ம வச்சுருக்கிற வத்தலையும் மேலே வச்சுட்டா நம்மளோட சூப்பரான பானிபூரி ரெடி ஆயிடுச்சு. இது வீட்டிலே ட்ரை பண்ணுங்கள், சூப்பராக இருக்கும். ரொம்ப கொடுக்காதீங்க, வீட்டில் செஞ்சு கொடுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங். டாடா, பாய்.